ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று, பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதினேழு. ஸ்ரீ சுக உவாச்ச இதி மந்த்ரோ உபனிஷதம் வியாஹரந்தம் சமாஹிதம் திருஷ்ட்வா சுராயாதுதானா ஜக்தும் அப்யத்ரவன் க்ஷுக்தா. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். இத்தி இவ்வாறு, மந்திர உபனிஷதம் வேத மந்திரம் சுயம்புவ மனுவால் உபதேசிக்கப்பட்டது உச்சரிக்கப்பட்டது. வியாகரந்தம் கற்பிக்கப்பட்ட அல்லது பேசப்பட்ட, சமாஹிதம் ஜட சூழ்நிலைகளால் கிளர்ச்சி அடையாமல் மனதை ஒருமுனைப்படுத்தினார். திருஷ்டுவா அவரை கண்டதும், அசுரா அசுரர்கள், யாதுதானா ராட்சசர்கள், ஜக்தும் விரைவாக விழுங்கிவிட விரும்பினர். அப்யத்ரவன் மிகவும் வேகமாக ஓடி, க்ஷுக்தா அவர்களின் பசியை போக்குவதற்காக. டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி தொடர்ந்து கூறினார், இவ்வாறாக உபனிஷதங்கள் எனப்படும் வேதத்தின் உபதேச மந்திரங்களை உச்சரித்தவாறு சுயம்புவ மனு சமாதியில் ஆழ்ந்திருந்தார். அவரை கண்டதும் ராட்சசர்களும் அசுரர்களும் மிகவும் பசியோடு இருந்ததால் அவரை உடனே விழுங்கிவிட விரும்பி அவரை நோக்கி வேகமாக ஓடினார்கள். பதம் பதினெட்டு. தாம்ஸ்ததா அவசிதான் வீக்ஷ்ய யக்ஞக சர்வகதோ ஹரிஹி யாமை பரிவ்ருத்தோ தேவைர் ஹித்வா அசாசத்ரிவிஷ்டபம். One by word meaning. தான் அசுரர்களும் ராட்சசர்களும், ததா இவ்வாறாக, அவசிதான் சுயம்புவ மனுவை விழுங்கிவிடுவதில் உறுதி கொண்டிருந்த, வீக்ஷ்ய கண்டதும், யக்ஞ யக்ஞ எனப்படும் பகவான் விஷ்ணு, சர்வகத அனைவருடைய இதயங்களிலும் வீற்றிருப்பவர், ஹரி முழுமுதற் கடவுள், யாமை யாமர்கள் எனப்படும் அவரது புதல்வர்களுடன், பரிவிரத சூழப்பட்டவராய், தே தேவை தேவர்களால், ஹத்வா அசுரர்களை கொன்றபின், அசாஷத் இந் இந்திர பதவியை ஏற்று ஆண்டார். திரிவிஷ்டபம் து ஸ்வர்கலோக கிரகங்களை. டிரான்ஸ்லேஷன். ஒவ்வொருவரின் இதயத்திலும் வீற்றிருப்பவரும் பரமபுருஷருமான பகவான் விஷ்ணு யக்ஞபதியாக தோன்றி ராட்சசர்களும் அசுரர்களும் சுயம்புவ மனுவை விழுங்கப் போவதைக் கண்டார். இவ்வாறாக யாமர்கள் எனப்படும் அவரது புதல்வர்களாலும் மற்றெல்லா தேவர்களாலும் சூழப்பட்டவராக பகவான் அசுரர்களையும் ராட்சசர்களையும் கொன்று வீழ்த்தினார். பிறகு இந்திர பதவியை ஏற்று ஸ்வர்க லோக ராஜ்யத்தை ஆளத் துவங்கினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மதேவர், இந்திரதேவன், சூரியன் முதலான தேவர்களின் நாமங்கள் தனி நபர்களின் நாமங்கள் அல்ல. அவை வெவ்வேறு பதவிகளின் நாமங்களாகும். பிரம்மா அல்லது இந்திர பதவிகளை ஆக்கிரமிக்க தகுதி வாய்ந்த நபர்கள் இல்லாத போது பகவான் விஷ்ணுவே சில சமயங்களில் பிரம்மாவாகவோ அல்லது இந்திரனாகவோ வருகிறார் என்பதை இந்த விஷயத்தில் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் பதினேழு பதினெட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.